ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தாங்க வந்து போட்டுட்ருக்கோம். அது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜிகேல ஏழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது மட்டும் ஒரு நாள் வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அதையும் நான் வந்து என்ன பண்ணிவிடுவேன், ஈக்குவல் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கலாம் பாருங்க. தசகுமார சரிதம் எனும் நூல் யாருடையது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். தசகுமார சரிதம் அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்னா தண்டின். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தண்டினுடைய தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல். ஓகேங்களா? தசகுமார சரிதம் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா தண்டி உடையது தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து காவிய தரிசனம், தசகுமார சரிதம், தண்டி அலங்காரம் இந்த மூணு நூலுமே வந்து இவர் எழுதியிருப்பாரு. பராவி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கிருதார்ஜுனியம் அப்படின்ற நூல் எழுதியிருப்பாருங்க. கிருதார்ஜுனியம் அப்படின்ற நூல் எழுதியிருப்பாரு. அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் நடைபெற்ற மோதலை பத்தி கூறக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? அர்ஜுனன் வந்து ஒரு தவம் பண்ணுவாரு, அந்த இடத்துல சிவபெருமான் வந்து கொஞ்சம் விளையாட்டு பண்ணுவார். அதை பத்தி எழுதக்கூடிய அந்த இது வந்து கிருதார்ஜுனியம் அப்படின்ற அந்த இது இருக்கும். அடுத்து முதலாம் மகேந்திரவர்மன், இவரை பத்தி நம்மளுக்கு தெரியும். இவர் வந்து மத்த விலாச பிரகடனம். ஸோ இவரோட நூல்களை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மத்த விலாச பிரகடனம் அப்படின்னு நூலை வந்து இவர் எழுதியிருப்பாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பேதைய போதையனார் போதையனாரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவரும் சில நூல்களை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ தண்டின் தண்டின் தான் வந்து இதுக்கான சரியான ஒரு ஆன்சர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உத்தரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்தவை? ஓகேங்களா? இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். உத்தரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்தவை அப்படின்றது தான் வந்து கேள்வி. ஸோ உத்தரமேரூர் கல்வெட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குடவோலை முறை. குடவோலை முறை வந்து முத முதல்ல பற்றிய செய்திகளில் இருக்கக்கூடிய கல்வெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உத்தரமேரூர் கல்வெட்டு தான். இது வந்து முதலாம் பராந்தக சோழன் காலத்தை வந்து சேர்ந்ததுங்க. என்னதுங்க? முதலாம் பராந்தக சோழன். ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். முதலாம் பராந்தக சோழனோட காலத்தை சார்ந்தது தான் உத்தரமேரூர் கல்வெட்டு. இது வந்து அந்த குடவோலை முறையான கிராம நிர்வாக முறையை பற்றி சொல்லக்கூடியதா இருக்கும். இதே போல உத்தரமேரூர் அப்படின்றது வந்து பார்த்தா ஒரு பிரம்மதேய நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம் அப்படின்றதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து முதலாம் பராந்தக சோழனின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாது. பாருங்க, முதலாம் பராந்தக சோழனோட அந்த சிறப்பு பெயர்கள்ல பொருந்தாம இருக்கிறது எது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. மதுரை கொண்டான், மதுரையும் ஈழையும் கொண்டான், பொன்வைந்த சோழன், மும்முடி சோழன். இதுல எது வந்து பொருந்தாது அப்படின்னா எதுங்க? டி தான் வந்து இதுல பொருந்தாது. டி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா மதுரை கொண்டான், மதுரையும் ஈழமும் கொண்டான், பொன்வைந்த சோழன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு இவர் வந்து அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? அப்ப இது மூணுமே முதலாம் பராந்தக சோழனை வந்து குறிப்பிடறதுனால மும்முடி சோழன் அப்படின்றது வந்து இங்க தவறா இருக்குங்க. சோ மும்முடி சோழன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனோட சிறப்பு பெயர். என்னதுங்க? ராஜராஜ சோழன், முதலாம் ராஜராஜ சோழனோட சிறப்பு பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா மும்முடி சோழன். அதாவது நீங்க இந்த கல் பொன்னியின் செல்வன் படம் பார்த்தீங்கன்னா அதில் கட்டுவாங்க பாருங்க, அருள்மொழிவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜராஜ சோழனோட பட்ட பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மும்முடி சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாரு. அடுத்து முதலாம் ராஜராஜ சோழனுடன் தொடர்பற்றது பாருங்க. அவர் முதலாம் ராஜராஜ சோழனை பத்தி அப்புறம் பார்க்க போறோம். அவருடைய இயற்பெயர் வந்து அருள்மொழிவர்மன். ஆமாங்க, அவருடைய இயற்பெயர் அருள்மொழிவர்மன் கரெக்ட் தான். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் இவரால் கட்டப்பட்டது. ஆமாங்க, ஆயிரத்தி பத்துல தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் இவரால் தான் கட்டப்பட்டிருக்கும். இதுவும் கரெக்ட் தான். நிலங்களை அளந்த முதல் சோழன். ஆமாங்க, நிலங்களை வந்து கரெக்டா அளந்த முதல் சோழனா வந்து இவர் எடுக்க போறார். அதனால தான் உலகளந்த சோழன் அப்படின்ற ஒரு பேரும் இவருக்கு இருக்கும். ஸோ நிலங்களை அளந்த சோழன் இவர் தாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இவரால் கட்டப்பட்டது. தவறுங்க. அப்ப டி தாங்க தவறா இருக்கு. ஏன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் இவர் கட்டியிருப்பாரு. கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழன். ஓகேங்களா? முதலாம் ராஜேந்திர சோழன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற நகரையும் உருவாக்கியிருப்பாரு. கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? சோ அதனால தலைநகரத்தை கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் வந்து மாற்றிருப்பாரு. இது எல்லாமே முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து குறிக்கக்கூடியது. அப்ப டி தான் வந்து இங்க பொருந்தாம இருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, முதலாம் ராஜராஜ சோழனின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாது இது. பாருங்க, முதலாம் ராஜராஜ சோழனை பத்தி இப்பதான் பார்த்தோம். அவருடைய இயற்பெயர் அருள்மொழிவர்மன்னு பார்த்தோம். ஆஹ் அடுத்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிலங்களை அளந்த முதல் சோழ அரசன் அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் இவர் தான் கட்டியிருப்பாருன்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அவரோட சிறப்பு பெயர்களை பொருந்தாததுன்னு பார்க்கலாம் பாருங்க. சிவபாத சேகரன் கரெக்ட் தாங்க. உலகளந்த சோழன் இப்பதான் பார்த்தீங்கன்னா நிலங்களை வந்து அளந்திருப்பாரு. திருமுறை கண்ட சோழன், ஏன்னா திருமுறைகளை வந்து என்ன பண்ணிருப்பாரு, தொகுத்திருப்பாரு. அதனால வந்து திருமுறை கண்ட சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாரு. கடாரம் கொண்டான் தவறுங்க. இங்கேயும் டி தான் வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? சோ கடாரம் கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படவரும் முதலாம் ராஜேந்திர சோழன். யார் கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்குனாரோ அவர் தான் கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. சோ முதலாம் ராஜேந்திர சோழனோட சிறப்பு பெயர் தான் கடாரம் கொண்டான். இது மூணுமே வந்து முதலாம் ராஜேந்திர ராஜராஜ சோழனோட சிறப்பு பெயர்கள். சிவபாத சேகரன், உலகளந்த சோழன், திருமுறை கண்ட சோழன் அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழனுடைய சிறப்பு பெயர்கள். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்க. திருவேலங்காடு செப்பேடு மற்றும் கரந்தை செப்பேடு யாருடைய காலத்தை சார்ந்தது? திருவேலங்காடு செப்பேடா இருக்கட்டும், அப்புறம் கரந்தை செப்பேடா இருக்கட்டும், இது எல்லாமே யாருடைய காலத்தை சார்ந்தவை அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தை சார்ந்தவை. ஏன்னா ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் தான் முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து வராரு. சோ அவருடைய காலத்தை சார்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா திருவேலங்காடு செப்பேடு மற்றும் கரந்தை செப்பேடு அப்படின்றது எல்லாமே. இவர் தான் கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கியிருப்பாரு. முடி கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் எல்லாமே இவர் தான் அழைக்கப்படுவாரு. ஓகேங்களா? திருவேலங்காடு செப்பேடும் கரந்தை செப்பேடும் இவருடையதுதான், முதலாம் ராஜேந்திர சோழன். அடுத்து இது ரொம்ப முக்கியமானுங்க, சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா? சோ நம்ம ஜிகேக்கு டென் டென் கொஸ்டின் படிக்கிறதால ரொம்ப உள்ள டெப்தாவே படிக்கிறதால இப்போ இதே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எதுக்கான அவர் சுங்கம் தவிர்த்த சோழன் அழைக்கப்படுறாரு அப்படின்றது எல்லாமே வந்து படிப்பாங்க.
ஸோ ஒரு வணிக குழுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுங்க வரியை வந்து என்ன பண்ணியிருப்பார், நீக்கியிருப்பாரு. ஆனா சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அழைக்கப்படுவார். யாருன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? முதலாம் குலோத்துங்க சோழன் தான் வந்து பாத்தீங்கன்னா சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க, அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? முதலாம் குலோத்துங்க சோழன் தான் சுங்கம் தவிர்த்த சோழன். ஓகேங்களா? சோ ஜெயங்கொண்டாரா இருக்கட்டும், ஒட்டக்கூத்தரா இருக்கட்டும், புகழேந்தி புலவர், கம்பர் எல்லாருமே இவரோட அரசவையில அலங்கரித்த புலவர்களாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? முதலாம் குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? சோ இவர் தான் வந்து சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்து சீனாவுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய சோழன் யார்? சீனாவுக்கு தூதுக்குழுவை அனுப்பிய சோழன் யார்? சூப்பர். அதுவும் யாருங்க? முதலாம் குலோத்துங்க சோழன். முதலாம் குலோத்துங்க சோழன் தான் வந்து பாத்தீங்கன்னா சீனாவுக்கு ஒரு தூதுக்குழு அனுப்பியிருப்பாருங்க. ஓகேங்களா? இதே போல பல்லவர்களை ஒருத்தரை நம்ம பார்த்தோம், நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்பிய பல்லவ மன்னன் அப்படின்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்பியிருப்பார். ஓகேங்களா? ஆனா முதலாம் நரசிம்மவர்மன் காலகட்டத்தில் தான் யுவான் சுவாங் இங்க வந்திருப்பார். ஸோ இதெல்லாம் நீங்க முக்கியமான பையன் ஞாபகம் வச்சுங்க. முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் யுவான் சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வந்திருப்பாரு. இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் சீனாவுக்கு ஒரு தூதுக்குழு அனுப்பியார், அவர் பல்லவ மன்னன். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சோழ அரசர்ல யார் வந்து சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்புறாங்க அப்படின்னா சோ முதலாம் குலோத்துங்க சோழன் தான் வந்து பாத்தீங்கன்னா சீனாவுக்கு வந்து ஒரு தூதுக்குழு வந்து அனுப்புறாரு. யாருடைய காலத்தில் இலங்கை விடுதலை பெற்றது? பாருங்க, விடுதலை வந்து இந்த முதலாம் ராஜராஜ சோழன் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இலங்கை வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், நம்ம கண்ட்ரோல்ல வந்து வந்திருக்கும். ஆனா முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்துல வந்து இந்தியா இலங்கை வந்து மறுபடியும் என்ன ஆயிட்டு இருக்கும், விடுதலை பெற்றிருக்கும். ஸோ முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை வந்து விடுதலை பெற்றது. கடைசி சோழ அரசனான மூன்றாம் ராஜேந்திரன் யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? அப்ப பாருங்க, கடைசி சோழ அரசர் அப்படின்றது ஒரு கொஸ்டின், அதுக்கான ஆன்சரை நானே கொடுத்துட்டேன். மூன்றாம் ராஜேந்திர சோழன். கடைசி சோழ அரசன் வந்து மூன்றாம் ராஜேந்திர சோழன். அவர் வந்து யாரால் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? யாரால் தோற்கடிக்கப்படுறாருங்க? ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பதுல பாண்டிய மன்னனான முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் அப்படின்றவரால் தான் என்ன பண்ணப்படுறாருங்க, இவர் வந்து தோற்கடிக்கப்படுறாரு. சோழ அரசு வந்து என்ன பண்ணுதுங்க, கட்டாகுது. ஓகேங்களா? அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர், முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியங்க. சோழர்களின் ஆட்சியில் நில வருவாய் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சோ சோழர்களோட ஆட்சியில நிலவரி போட்டிருப்பாங்க, அந்த வரி வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டது? நிலவரி. சூப்பருங்க. காணிக்கடன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சோழர்களோட ஆட்சியில அந்த வசூலிக்கப்பட்ட நிலவரி வந்து பாத்தீங்கன்னா காணிக்கடன். அதாவது மூணுல ஒரு பங்கு என்ன பண்ணிருப்பாங்க, நிலவரியா வந்து வசூலிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து காணிக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும், அழைக்கப்பட்டிருக்கும். ஸோ வர்ணாசிரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நடைமுறையில வர்ணாசிரம் முறை வந்து பின்பற்றப்பட்டிருக்கும். இது நீங்க உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக நான் ஆப்ஷனா வச்சேன். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வண்ணத்தார் மணி கிராமத்தார், இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுனா அஞ்சு வண்ணத்தார் மணி மணி கிராமத்தார் அப்படின்னா இந்த சோழ அரசர்ல இருந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வணிக குழுக்கள் தான் வந்து அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார். ஓகேங்களா? ஸோ இதுல உள்நாட்டு வணிகத்தார், வெளிநாட்டு வணிகத்தார் சொல்லிட்டு ரெண்டு பிரிவுல இருப்பாங்க. அஞ்சு வண்ணத்தார், மணி கிராமத்தார் அவங்கள தான் வந்து குறிப்பிடும். ஓகேங்களா? ஓகே, இந்த பத்து கொஸ்டின் நான் உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் பண்ணிடுறேன் வேகமா. உத்திரமேரூர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னா முதலாம் பராந்தக சோழன். முதலாம் பராந்தக சோழனோட சிறப்பு பெயர்கள் பொருந்தாது மும்முடி சோழன், ஏன்னா அது ராஜராஜ சோழனோட சிறப்பு பெயர். முதலாம் ராஜராஜ சோழனுடன் தொடர்பற்றது எதுனா கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டியவர், அதுதான் தவறு. ஏன்னா அது முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து கட்டியிருப்பாரு. முதலாம் ராஜராஜ சோழனின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எதுனா கடாரம் கொண்டான், ஏன்னா அது முதலாம் ராஜேந்திர சோழனோட சிறப்பு பெயர். திருவேலங்காடு செப்பேடு, கரந்தை செப்பேடு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தை வந்து சேர்ந்தது. சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழன். சீனாவுக்கு தூதுக்குழு அனுப்பிய சோழன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். யாருடைய காலத்தில் இலங்கை விடுதலை பெற்றது அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழன். கடைசி சோழ அரசனான மூன்றாம் ராஜேந்திர சோழனை யார் தோற்கடித்தார் அப்படின்னா பாண்டிய மன்னனான முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன். சோழர்களின் ஆட்சியில் நில வருவாய் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா காணிக்கடன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுது. இது உங்களுக்கான கேள்விங்க. எண்ணாயிரம், அதாவது விழுப்புரம், விழுப்புரம் எண்ணாயிரம் பகுதியில ஒரு வேத கல்லூரியை ஏற்படுத்திய சோழ அரசர் யார்? ஸோ வேத கல்லூரி யாரால் வந்து நிறுவப்பட்டது? ஓகேங்களா? இது நம்மளுக்கு சைக்காலஜி ஓரியன்டாகவும் இந்த கொஸ்டின் வந்து நம்மளுக்கு வரலாம். ஸோ ஜிகே ஓரியன்டாகவும் நம்மளுக்கு வந்து இந்த கொஸ்டின் வந்து வரலாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத வந்து நீங்க வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஓகேங்களா? எல்லாம் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயன் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாரா வந்தால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து வீடியோஸ் போகிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா நம்ம ஒரே டைம்ல ஷார்ப்பாக வீடியோ போட முடியாது. நானும் ஜாபுக்கு போயிட்டு வந்து வீடியோ போகிறதுனால சில நேரங்களில் டைம்ஸ் வந்து மாற்றி மாற்றி போடுவேன். அதனால நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போ நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்க்க முடியும். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.